ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று குரு pradosham, Kubera pradosham, குருவார pradosham, குறைகளை போக்கும் இந்த நன்னாளில் நாம் ஆயுள் முழுவதும் எந்த குறையுமின்றி வாழவும் தேவர்களுக்கு ஒப்பான வாழ்வு பெறவும் பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகத்தை தெரிந்து கொள்ளலாம். இது திருஞான சம்பந்த பெருமான் தனது உபநயன தினத்தில் பாடி அருளியது. மூன்றாம் திருமுறை 22வது திருப்பதிகம். நமசிவாய என்பது பகவான் சிவபெருமானுக்குரிய சிறப்பான மந்திரம். ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்த பெருமான் பஞ்சாட்சரம் என்னும் திரு ஐந்தெழுத்து மந்திரத்தின் மகிமையை பற்றி தனது இரண்டு பதிகங்களில் சிறப்பித்து கூறியுள்ளார். அதில் ஒன்று நாம் இன்று பார்க்க இருக்கும் திரு பஞ்சாக்கர பதிகம் என்னும் நமசிவாய திருப்பதிகம். திருஞான சம்பந்தருக்கு உபநயனம் செய்ய விரும்பினார் தந்தை சிவபாத இருதயர். அந்த தினத்தில் மறை நான்கும் தந்தோம் என்றனர் அந்தணர்கள். அப்பொழுது மந்திரங்களுக்கெல்லாம் முதன்மையானது உலகின் முழு முதற் கடவுளின் திருவைந்தெழுத்தான நமசிவாய என்னும் மந்திரம் என்ற பேருண்மையை உலகுக்கு உணர்த்தும் வண்ணம் இந்த பஞ்சாக்கர திருப்பதிகத்தை, நமசிவாய திருப்பதிகத்தை பாடினார் திருஞான சம்பந்த பெருமான். யமபயம் விலக, மிருத்யு தோஷம் விலக அருள் புரியும் பதிகம் இது. அவரவர் பிறந்த தினங்களிலும் திருமண ஆண்டு நிறைவு நாட்களிலும், குறிப்பாக 60ஆம் 80ஆம் ஆண்டு வயது நிறைவு நாட்களிலும் இந்த பதிகத்தை ஓதி தான தர்மங்கள் அளித்து வந்தால் அகால மரணம் ஒரு காலம் அண்டாது தற்காத்துக் கொள்ளலாம். நீண்ட ஆயுள் கிட்டும், மனவேதனைகள் நீங்கி ஆயுள் முழுவதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ ஓத வேண்டிய திருப்பதிகம் இது. நாம பதிகத்தை தெரிந்து கொள்ளலாம். நம சிவாய திருப்பதிகம், திருப்பஞ்சாக்கர பதிகம். நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். துஞ்சலும் துஞ்சலிலாத போழ்தினும் நெஞ்சகனைந்து நினை மின்னாடோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. துஞ்சலும் துஞ்சலிலாத போழ்தினும் நெஞ்சகனைந்து நினை மின்னாடோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் எழுத்துமே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஈத்து வார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். கொங்கலர் மன்மதன் வாளி ஐந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச வைம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் விரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்தெய்தும் போழ்தினும் அம்மையிலும் துணை அஞ்செழுத்துமே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள் தோறு மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். கார்வணன் நான்முகன் காணுதற் கொணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவண அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்த தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்த மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. நம சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம். அடுத்து இன்று நரசிம்மர் குகந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஸ்ரீ நரசிம்மர் அக்ஷரமாலை பாராயணம் செய்யலாம். திருஷ்டி, தோஷம், பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகள் அனைத்திலிருந்தும் பாதுகாக்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் இது. நரசிம்மர் அக்ஷரமாலை. ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா, ஜெய ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா, அநாத ரக்ஷக நரசிம்ஹா, ஆபத் பாந்தவ நரசிம்ஹா, இஷ்டார்த்த பிரத நரசிம்ஹா, ஈஸ்வரேஷ நரசிம்ஹா, உக்ரஸ்வரூப நரசிம்ஹா, ஊர்த்வாபாஹு நரசிம்ஹா, எல்லா ரூப நரசிம்ஹா, ஐஸ்வர்யப்ரத நரசிம்ஹா, ஓம்கார ரூப நரசிம்ஹா, ஔஷதநாம நரசிம்ஹா, அம்பரவாச நரசிம்ஹா, காமஜனக நரசிம்ஹா, கிரீட்டதாரி நரசிம்ஹா, ககபதிவாசன நரசிம்ஹா, கதாதரணே நரசிம்ஹா, கர்ப்பநிர்வேதன நரசிம்ஹா, கிரிதரவாச நரசிம்ஹா, கௌதம பூஜித நரசிம்ஹா, கட்டிகாச்சல ஸ்ரீ நரசிம்ஹா, சதுர்புஜனே நரசிம்ஹா, சதுராயுத்தர நரசிம்ஹா, ஜோதிஸ்வரூப நரசிம்ஹா, தந்தை தாயியு நரசிம்ஹா, ತ್ರಿನೇತ್ರಧಾರಿ ನರಸಿಂಹ, ತನುಜಾಮರ್ತನ ನರಸಿಂಹ, ದೀನನಾಥ ನರಸಿಂಹ, ದುಃಖ ನಿವಾರಕ ನರಸಿಂಹ, ದೇವಾದಿದೇವ ನರಸಿಂಹ, ಜ್ಞಾನಪ್ರದನೆ ನರಸಿಂಹ, ನರಗಿರಿ ರೂಪ ನರಸಿಂಹ, ನರನಾರಾಯಣ ನರಸಿಂಹ, ನಿತ್ಯಾನಂದ ನರಸಿಂಹ, நரம் ராகரூப நரசிம்ஹா நாமகிரீஷ நரசிம்ஹா பங்கஜானனா நரசிம்ஹா பாண்டுரங்கா நரசிம்ஹா பிரஹ்லாத வரத நரசிம்ஹா பினாகதாரி நரசிம்ஹா புராண புருஷ நரசிம்ஹா பவபயஹரண நரசிம்ஹா பக்தஜனப்ரிய நரசிம்ஹா பக்தோதார நரசிம்ஹா பக்தானுக்ரஹ நரசிம்ஹா பக்தரக்ஷக நரசிம்ஹா முனிஜனசேவித நரசிம்ஹா மிருகரூபதாரி நரசிம்ஹா யஜ்ஞபுருஷ நரசிம்ஹா ரங்கநாத நரசிம்ஹா லக்ஷ்மீரமண நரசிம்ஹா வங்கிபுரீஷ நரசிம்ஹா சாந்தமூர்த்தி நரசிம்ஹா ஷட்வர்கதாரி நரசிம்ஹா சர்வமங்கள நரசிம்ஹா சித்திபுருஷ நரசிம்ஹா சங்கடஹரணே நரசிம்ஹா शालिग्राम நரசிம்ஹா ஹரிநாராயண நரசிம்ஹா க்ஷேமகாரி நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய சுபமங்கள நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஹரிலக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய சுபமங்கள நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஹரிலக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஹரிலக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்ஹா ஜெய ஹரிலக்ஷ்மி நரசிம்ஹா.